வருகின்ற அக்டோபர் 4, 5, 6 3 நாள் நேரடி வகுப்பு நடக்க போகுதுங்க. இந்த திருப்பனங்காடு பாபாஜி ஆசிரமத்துல 3 நாள் நேரடி வகுப்புல நம்ம என்னென்ன கத்துக்க போறோம்னா, கிரியா யோகாவோட ஒரு ஆரம்ப நிலை பயிற்சிகள், சக்தி வாய்ந்த தியான முறைகள், அது மட்டும் இல்லாம பல ரகசியமான வித்தைகளும் நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இந்த 3 நாள் வகுப்புல கத்துக்க போறோம். விருப்பம் உள்ளவர்கள் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி. நம்மளுடைய லைஃப்ல திடீர்னு, அதாவது வீட்டுல பல பிரச்சனைகள் வரும். காரணமே தெரியாம ஒரு ஒரு பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கும். உடல்ல சின்ன சின்ன வியாதிகள், எப்பயுமே நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துகிட்டே தான் இருப்போம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வீட்டுல மிகப்பெரிய சண்டையா மாறும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்கும். பிள்ளைங்களை பார்த்தா ஒரு மாதிரி வெறுக்க தோணும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் திடீர்னு நல்லா நம்ம லைஃப் வந்து கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு தெரியாம நம்ம குழம்பி போயிடுவோம். சில ஜோதிடர்கிட்ட போவோம். ஜோதிடர் வந்து பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பரிகாரம் பண்ணா சரியாகும், இல்ல சரி ஆகாமையும் போகலாம். பரிகாரத்தை நான் குறை சொல்லல, பரிகாரம் பண்ணி சரியானவங்களும் இருக்காங்க. ஆனா எந்த வித பரிகாரம் பண்ணியும் எதுவும் நடக்காதவங்களும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு வருது, இதுக்கான சொல்யூஷன் என்ன, இதை தாங்க பார்க்க போறோம். முதல்ல நம்ம இதை எதுக்கு வருதுன்னு பார்த்தோம்னா, முதல்ல 2 விதமான காரணங்கள் தாங்க. ஒண்ணு குலதெய்வ தோஷம், ரெண்டாவது முன்னோர்கள் தோஷம். இந்த குலதெய்வம் தோஷம் முதல்ல நான் சொல்லிட்டு, ரெண்டாவது நம்மளுடைய முன்னோர்கள் தோஷத்தை பத்தி நான் சொல்றேன். இந்த குலதெய்வம்ன்றது நம்மளுடைய முதல் தெய்வம்ங்க. அதாவது குலதெய்வம் அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நம்ம எந்த தெய்வத்தை வணங்கினாலும் நமக்கு அது வந்து ஒரு அருள் புரிகிற மாதிரி நடக்கும். இல்லைன்னா நம்ம குல தெய்வத்தை மறந்துட்டு நீங்க எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உங்களோட லைஃப்ல ஒண்ணுமே நடக்காது. இதுதான் உண்மையான விஷயம். குல தெய்வத்தை மறந்துட்டு, அதாவது ஒரு சிலருக்கு குல தெய்வம் யாருன்னே தெரியாது. ஒரு மாதத்துக்கு குல தெய்வத்து கூட ஒரு மாசம் பல வருஷம் கணக்குல குல தெய்வம் கோவிலுக்கு போகாம இருப்பாங்க. இந்த மாதிரி போகாததுனால முதல்ல இந்த மாதிரி உடல் நல குறைவுகள் ஏற்படும். குலதெய்வத்தால, குலதெய்வ தோஷத்தால நமக்கு உடல் நல குறைவு ஏற்படும். அதாவது சின்ன சின்ன வியாதிகள், வயிற்று வலி, தலைவலி, கால் வலி, இந்த மாதிரி பல வியாதிகள் குலதெய்வத்தால நடக்குது. மெயின் உங்களுடைய குல தெய்வத்தை எதுன்னு கண்டுபிடிச்சிட்டு நீங்க குல தெய்வத்துக்கு போகணும். அப்போ இந்த பரிகாரம் இதெல்லாம் ஆனா அதுவும் பண்ணலாம், அதுவும் ஒரு விதமான வழி. ஆனா முழுமையா நீங்க எந்த வித பரிகாரம் பண்ணலனாலும் இந்த மாதிரி நீங்க குல தெய்வத்துக்கு கிட்ட போனீங்கன்னா குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு நார்மலா பொங்கல் வச்சுக்கிட்டு அங்க வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த உடல்நலை குறைவுகள் சரியாயிடும். நான் சொல்றது திடீர்னு லைஃப்ல இந்த மாதிரி மாற்றம், நம்மளோட லைஃப் ஒரு கட்டத்துல நல்லா போயிட்டே இருக்குங்க. ஆனா திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்பொழுது கண்டிப்பா நீங்க குலதெய்வத்தை மறந்துருப்பீங்க. ரெண்டாவது, குலதெய்வ விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதெல்லாம் சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இது என்னுடைய குரு அருளால தான் எனக்கு ஒரு விஷயம் இது கிடைச்சது. இதுல பல பேர் கிளாரிட்டி ஆகியிருக்காங்க. அதாவது எவ்வளவு பிரச்சனைக்கு இதுக்கு முன்னாடி ஆசிரமத்தை இங்க திருப்பனங்காடு ஆசிரமம் இருக்கு, பாபாஜி ஆசிரமம் இருக்குன்னு பல வீடியோல சொல்லியிருக்கேன். பல மக்கள் வருவாங்க இந்த மாதிரி வீட்டுல அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படி எல்லாம். குருநாதர் ஒரே விஷயம் தான் சொன்னாரு, குலதெய்வத்துக்கு போயிட்டு குலதெய்வத்தை வழிபடுங்க, முன்னோர்களை அதாவது அவங்க தினமும் அந்த ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் முன்னோர்களுக்கு, அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பா 2 மாசம் கழிச்சு எங்களுடைய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆயிடுச்சுன்னு வராங்க. அதை வச்சுதான் நான் உங்ககிட்ட இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆதாரத்தோட தான் நான் உங்ககிட்ட பேசுறேன். ரெண்டாவது, முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் தோஷம். இந்த முன்னோர்கள் தோஷம் இப்போ இங்க ஒரு கேள்வி வரும். நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் போயிட்டாங்க, இப்போ நான் இங்க பிரசன்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கேன், அவங்க பண்ணது பாவத்தை நான் ஏன்பா சுமக்கணும் அப்படின்னு இங்க ஒரு கேள்வி வரும். நம்ம இங்கதான் ஒரு விஷயத்த கவனிக்கணும். அவங்க சம்பாரிச்சு வச்ச சொத்து, வீடு, இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோமா? அவங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணியும் அந்த சொத்தை சம்பாதிச்சிருப்பாங்க, ஒரு கெட்ட கர்மாவை பண்ணியும் சம்பாதிச்சிருப்பாங்க. அப்ப அதை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா அதோடைய கர்மம் தொடர்ந்துதான் ஆகும். அதுவும் இல்லாம அவங்களுடைய ஜீன்ல தான் நம்ம வந்து இருக்கோம். கண்டிப்பா அது தொடர்ந்துதான் ஆகும். நான் இது எதுவும் அனுபவிக்கல, எதுவும் வேணாம் விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அப்ப அந்த அந்த தோஷம் உங்களை விட்டு போயிடும். அவன் எதுவும் சம்பாதிச்சு வச்சதை நான் அனுபவிக்கல அப்படின்னு போயிட்டீங்கன்னா தான் நம்மளுடைய முன்னோர்கள் தோஷம் நிவர்த்தி ஆகும். இந்த முன்னோர்கள் தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ நீங்க இந்த ஒரு சில இதெல்லாம் பண்ணுவாங்க, கடற்கரையில போயிட்டு தர்ப்பம் கொடுக்குற மாதிரி பண்ணுவாங்க நம்மளுடைய முன்னோர்களுக்கு. அப்படி முடியலன்னா கூட டெய்லியும் முன்னோர்களுக்காக உங்களுடைய முன்னோர்களை நினைச்சிட்டு கையில தண்ணியை வச்சுக்கிட்டு 3 தடவை அந்த தண்ணியை போட்டுட்டு தினமும் காகத்துக்கு ஒரு பிடி உணவு உங்களுடைய முன்னோர்களை நினைச்சிட்டு நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி உணவை காகத்துக்கு வைங்க. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு மாதத்துல இருந்து 3 மாதம் வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. இந்த நீங்க பரிகாரம் பண்ணி இவ்வளவு விஷயம் எதோ பண்ணிருப்பீங்க. ஆனா நான் இதெல்லாம் நடக்காத ஒரு விஷயம் இந்த ஒரு விஷயத்த பண்ணி நடந்திருக்கும். அதாவது உங்களோட லைஃப் முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா மாறி இருக்கும். அதாவது பிரச்சனை எல்லாம் மாறி இருக்கும். உங்ககிட்ட கோபமா பேசினவங்க ரொம்ப அன்பா இருப்பாங்க. நமக்கு வர சின்ன சின்ன வியாதிகள் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகி இருக்கும். இந்த மாதிரி அற்புதத்தை நீங்க கண் கூட பாப்பீங்க. இதுதாங்க. ஏன்னா நமக்கு குலதெய்வம்ன்றது நமக்கு முக்கியம். பல பேர் குலதெய்வம் யாருன்னே தெரியாம இருக்காங்க. குலதெய்வம் யாருன்னே தெரியாத இருக்கிறவங்க தயவு செஞ்சு உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு உங்களுடைய முன்னோர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச உங்க வீட்டுல சொந்தக்காரங்க, பெரியவங்க யாராவது இருப்பாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு சின்ன விஷயம் நமக்கு தெரியாம பல இடத்துக்கு நம்ம அலைஞ்சிருப்போங்க. பல ஜோதிடரை போய் பார்த்திருப்போம், பல பரிகாரங்கள் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பண்ணியும் என் வீட்டுல இன்னும் பிரச்சனை நடந்துட்டே இருக்கு அப்படின்னு உங்களுக்கு அதை ஒரு கில்ட்டியா ஃபீல் பண்ணிருப்பீங்க. இதுக்கெல்லாம் ரெண்டே விஷயம் தான் நான் சொல்லிட்டேன். நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் மட்டும்தான். முடிஞ்ச அளவுக்கு மாதத்துல, அது எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம் மாதத்துல ஒரு முறையாவது கண்டிப்பா போயிட்டு வாங்க குலதெய்வம் கோவிலுக்கு. உங்களுடைய முன்னோர்களுக்கு டெய்லியும், அதாவது உங்களுடைய முன்னோர்கள் நினைச்சு 3 தடவை தண்ணி வச்சுட்டு காகத்துக்கு உணவு அளிச்சாலும் பரவாயில்ல, இல்ல மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி பண்ணீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களும் நம்மளுடைய குலதெய்வம் அருள் இருந்தா மட்டும்தாங்க நம்மளோட லைஃப்ல அடுத்த கட்டன்றது போக முடியும். மற்ற தெய்வங்களும் நமக்கு அருள் புரியும். நம்மளும் அதாவது நம்மளோட லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஹாப்பியா வாழலாம். நம்மளுக்கு குலதெய்வம் தான் முதல்ல வந்து காக்கிற தெய்வம். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, குலதெய்வத்தை வணங்கு, குலதெய்வத்தை வணங்கு, குலதெய்வத்தை வணங்குன்னு. இது வரைக்கும் தெரியாத விஷயத்த இந்த வீடியோ மூலியமா நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதா இருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காம ஷேர் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல சந்திக்கிறேன். Thank you guys.